நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிட்டேன். ஒரு 7:30 தான் ஆச்சு, வேலையை முடிச்சிட்டேன். ஏன்னா கடந்த 3 நாளாக நிறைய நைட்டு வேலை செஞ்சுட்டேன், டயர்டாக இருந்துச்சு. இன்றைக்கி காலையில் எழுந்துட்டு நேராக காருக்கு ஒர்க் ஷாப்புக்கு போய் காரெலாம் நல்லா வாஷ் பண்ணேன். அதுக்கப்புறம் ஈகுவாத்மி ஷாப்பிங் ஈகுவாத்மியில் லஞ்சு சாப்பிட்டேன். அது கொஞ்சம் வீடியோ எடுத்துருக்கிறேன், அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் இன்னொரு விஷயம் நண்பர்களே, காருக்கு வந்து சீட்டு கவர் போட்டிருந்தேன். ஒரு 3-4 மாதம் முன்னாடி போட்டிருந்தேன். காருக்கு சீட்டு கவர் போட்டு ஒரு 10 நாள்லேயே எனக்கு வந்து ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு, அடிபட்டு ஆப்ரேஷன், வேலை செய்யலை. பட் அதில் என்னென்ன ஒரு சின்ன பிரச்சனை தான், அந்த சீட் பெல்ட் பின்னாடி உட்கார்றவங்க போட முடியல, அது சரியாக செட் ஆகலை. சரி, நான் இவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரில. இன்றைக்கி போனேன் அந்த பக்கம். சரி, இன்றைக்கி தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குமே போய் கேட்கலான்னா, அப்போ அந்த எனக்கு மாட்டி கொடுத்தவர் இல்லை. இதில் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆன்லைனில் நான் பர்ச்சேஸ் பண்ணல. ஏன்னு கேட்டால் எல்லாருமே ஆன்லைனில் போனால் சிறு வியாபாரிகளை யார் ஊக்கப்படுத்துறது? ஸோ இந்த விஷயத்தில் நான் தெளிவாக இருப்பேன். எனக்கு தேவையான பொருளை நானே நேராக போய் கடையில் வாங்குவேனே ஒழிய நான் வந்து ஆன்லைன் பையிங் வந்து நான் ப்ரமோட் பண்ணுறது இல்லை. ஏன்னா சாதாரண அடித்தட்டு மக்கள் வந்து பாதிக்கப்படுறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து யாரையும் புஷ் பண்ணல, வாங்குங்க பண்ணுங்கன்னு. என்னோடய மனநிலை வந்து நான் எப்பவும் ஆன்லைனை அவாய்ட் பண்ணிடுவேன். நேராக போய் ஆஃப்லைனில் நேராக பார்த்து அந்த சீட்டு கவரெல்லாம் போட்டேன். அதை போடும்போது அந்த விஷயத்தை அவர்கிட்ட சொன்னேன். அந்த பெரியவர் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டு எல்லாம் நீட்டாக பண்ணி கொடுத்தாரு. இன்றைக்கி ஒரு பிரச்சனை, என்னங்க இப்படி பண்ணிட்டீங்களே அப்படின்ட்டு ஒரு 2 மனசாக தான் போனேன். அப்போ அவர் இல்லை, வெளியே போயிருந்தார். அவங்க வீட்டுக்காரமாக தான் இருந்தாங்க, ஒய்ஃபு. ஆனால் அவங்க ஒன்றுமே சொல்லலை. இன்னொரு பையனை கூப்பிட்டு அதெல்லாம் நீட்டாக சரி பண்ணி கொடுத்துட்டாங்க. நான் எப்படியும் இதுக்கு ஒரு பில் போடுவாங்கன்னு நினச்சிட்டு இருந்தேன். முடிஞ்சதுக்கப்புறம் எவ்வளோங்க அப்படின்னேன். பணம் வேண்டாப்பா, போயிட்டு வா அப்படின்னாங்க. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து நினச்சிட்டு போனது என்னன்னு தெரியும்னா, எப்படி இருந்தாலும் இது மறுபடியும் ரீஒர்க் பண்ணாங்கன்னா பணம் வாங்காமல் விட மாட்டாங்க அப்படின்னு நினச்சிட்டு போனேன். ஆனால் மனிதம் மறிக்கவில்லை நேயர்களே, மனிதம் மறிக்கவில்லை நண்பர்களே. அவங்க வந்து நான் பேசுகிற மொழி அவங்களுக்கு புரியாமல் இருந்தாலும் அவங்களோட தொழிலில் அவங்க ஒரு நேர்மையை கடைபிடிச்சாங்க. அது வந்து கடவுளுக்கு நன்றி. ஒருவேளை வந்து நான் வந்து இறைவனுக்கு நன்றி சொன்னேன். நாம் நல்லதே செஞ்சிட்ருக்கிறனால தான் நமக்கு வந்து வர்றதும் நல்லதாகவே நடக்குது அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம். அவங்க வந்து சாதாரண மக்களாக இருந்தாலும் பணம் கேட்டிருந்தால் நான் பணம் கொடுத்துருப்பேன். ஆனால் அவங்க அந்த பணம் பெருந்தன்மையை பணம் வேண்டாப்பா அப்படின்னு சொன்னது எனக்கே கொஞ்சம் இதாக இருந்தது, நெருடலாக. அதை நான் இவ்வளோ நேரம் மெமரியாகவே வச்சுட்டு இருந்தேன். இப்போ நாளைக்கு அவங்களுக்கு ஏதாவது அந்த பக்கமாக போனால் ஒரு ஸ்வீட்டாவது வாங்கி கொடுத்துட்டு வரணும் அப்படின்னு நினச்சேன். சரி, சின்ன சின்ன விஷயங்களை வந்து ஷேர் பண்ணுறதுனால நீங்களும் நிறைய ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணிட்டுருப்பீங்க, நிறைய பண்ணுவீங்க. ஆன்லைனில் பண்ணுங்கள், பண்ண வேணாம்னு சொல்ல. சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே வந்து சிறு சிறு ஆளுங்கிட்ட போய் பண்ணால் அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பொருளாதார உதவி நம்ம செஞ்ச மாதிரி இருக்கும். அதனால் உங்களால் நான் புஷ் பண்ணல யாரையும், பட் இப்படி நீங்கள் ஏதாவது பண்ணணும்னு நினச்சா ஒரு சாய்ஸ் மாற்றி பாருங்கள். விலையை கம்பேர் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஆன்லைனில் வந்து 100 ரூபா கம்மி, 100 ரியாஸ் கம்மி, 50 ரியாஸ் கம்மின்னு மனிதாபிமானத்தை பாருங்கள். நேராக நம்ம போகிறோம்னா ஒரு கடை வச்சுருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மெயின்டெனன்ஸு, ஆள் சம்பளம், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ எல்லாருமே ஆன்லைனுக்கு போயிட்டோம்னா இப்போ சின்ன ஆளுங்க வியாபாரிங்கள்லாம் என்ன செய்வாங்க? அவங்கெல்லாம் நம்மளை நம்பி தானே கடை வச்சுருக்காங்க. ஸோ அவங்களையும் வாழ வைப்போம், நல்லதையே நினைப்போம், நல்லதை செய்வோம். நல்லது மட்டுமே கண்டிப்பாக நிச்சயமாக 100% நடக்கும். சரிங்க நண்பர்களே, நன்றி, வணக்கம்.
E aí, Carol?
Vivo.
Boa tarde.
நமஸ்தே நண்பர்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி மதியம் ஒரு 2 மணிக்கு பயணம் ஆரம்பித்தேன். இது வரைக்கும் ஒரு 7-8 பயணம் பண்ணிட்டேன். அப்படியே இப்போ ஸ்மூத்தாக பண்ணிகிட்ருக்கேன், ரொம்ப ஸ்பீடு இல்லை. இன்றைக்கி ஒன்றும் டார்கெட் கிடையாது, அதனால் ரொம்ப ஸ்லோவாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போது ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு நம்ம போயிட்டுருக்கோம். ஃபோர்டலேசா ஏர்போர்ட்டோட பேக் சைடு நம்ம போயிட்டுருக்கோம். ஜஸ்ட் நீங்கள் இந்த ரோடை பார்த்தீங்கனாலே தெரியும். நான் உங்களுக்கு அப்படியே ஷோ பண்ணுறேன். ஏர்போர்ட்டு பேக் சைடு கேட்டு வழியாக போவோம், அப்படியே போவோம்.
இந்த பயணி இப்போ வந்து 8 பயணம் முடிச்சிட்டேன். இது 9வது பயணி. மதியம் கிட்டத்தட்ட ஒரு 2 மணிக்கு ஆரம்பித்தேன் நினைக்கிறேன். 2, 2:30 மணிக்கு ஆரம்பித்தேங்க. 2:30 மணிக்கு ஆரம்பித்தேன் வேலையை. இப்போ மணி 5 மணி ஆச்சு சாயந்தரம். இப்போ இங்கே பக்கத்தில் ஒரு பேசஞ்சர் 1.5 கிலோமீட்டரில் இருக்கிறாங்க. அவங்கள போய் பிக்கப் பண்ணிவிட்டு இத்தாப்பேரி அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு ஒன்று, ஒரு 5 கிலோமீட்டர் தான் நியர் ஏர்போர்ட்டுன்னு. ஏர்போர்ட்டுக்கு பேக் சைடு பிக்கப் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு அந்த சைடு கொண்டு போய் இறக்கணும் அந்த ஏரியா. இத்தாப்பேரிங்கிறது வந்து ஏரியா ப்ளஸ் ஆர் மைனஸ்ஸு, ரொம்ப நல்ல ஏரியான்னு சொல்ல முடியாது, ஒரு மாதிரியான ஏரியா தான். இத்தாப்பேரி, விலாப்பேரி, மானுவேல் சாச்சி, போஞ்சாஜிங், இதெல்லாம் ரொம்ப மோசமான ஏரியா.
Make a slight right turn on Praça Brigadeiro Eduardo Gomes.
அதில் போஞ்சாஜின்னு ஒரு area இருக்குது. 24 மணி நேரம் அதுக்கு மட்டும் நான் போகவே மாட்டேன். எங்கே வேணால் போயிட்டு கீட்டு எப்படி வந்துடலாம். ஆனால் போஞ்சாஜி மட்டும் நான் போகவே மாட்டேன். எனக்கு அந்தளவுக்கு அங்கே ஒரு பயணம் பண்ணேன், அதில் சரியான அனுபவம் கிடச்சிருக்கு. இல்லை பயந்து தெரிச்சு வந்துட்டேன், பயந்து போய் வந்தவன் நான். அதனால் 100 ரியாஸ் கொடுத்தாலும் நான் போஞ்சாஜின்னு போக மாட்டேன். நண்பர்களே, ஏர்போர்ட்டோட பேக் சைடு தான் ஏர்போர்ட்டோட பேக் சைடு. இது வந்து ஓல்டு ஏர்போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அதையும் கதையும் அந்த வழியாக தான் போவோம். இது வந்து ஓல்டு ஏர்போர்ட்டு, ஃபோர்டலைசாவோட old airport.
Turn on Praça Brigadeiro Eduardo Gomes.
New airport அந்த பக்கம் பேக் சைடு.
Make a slight right in 300 meters. Make a slight right turn on Rua Jorge Acurcio.
அப்படியே நீங்கள் போர்டை பார்த்தீங்கன்னா தெரியும், ஏர்போர்ட்டு பின்தோ மார்டின்ஸ் டெர்மினல் போட்டிருக்கு, உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து ஓல்டு ஏர்போர்ட்டு. இங்கே இந்த பைலட்டுங்கெல்லாம் இங்கே வந்து பிக்கப் பண்ணுவேன், ட்ராப் பண்ணுவேன்.
Turn on Rua Jorge Acurcio, then pick up on the right.
Terminal of Jiral. Fortaleza old airport உங்களுக்கு சுற்றி காமிச்சிட்டேன். இப்போ பயணியை பிக்கப் பண்ணிட்டு பேசலாம்.
Full vegetarian food என்னென்ன இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் பார்த்து. இது வந்து ஆனியன் பக்கோடா, பீனு, சாப்பாடு, ginger, onion, vegetable, pure veg meals.